காரைக்குடி LFRC பள்ளியில் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை பிறந்தநாள், ஆசிரியர் தின விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி LFRC தொடக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் இணைந்து வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை பிறந்தநாள் விழா மற்றும் ஆசிரியர் தின விழாவை கொண்டாடினர். விழா துவக்கத்தில் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை, டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஆகியோரின் திருவுருவப்படம் திறக்கப்பட்டு மரியாதை செய்தனர். ஆசிரியர்களுக்கு இன்னிசை முழக்கத்தோடு மாணவர்கள் மலர் தூவி வரவேற்றனர். நிகழ்ச்சிகளை மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் தொகுத்து வழங்கினர். மாணவிகள் தங்கள் ஆசிரியர்களுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள், ஆசிரியர் தினவிழா மற்றும் வ.உ.சி. சிதம்பரனார் பற்றிய பேச்சுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பாராட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது.
ஆசிரியர்கள் அனைவரும் மேடையில் ஏறி இருக்கையில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முழங்க நிர்வாகி தந்தை மற்றும் இரு பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் தலைமையில் இரு பள்ளியின் ஆசிரியர்களை வரவேற்கிறோம்.
இருள் தகர்த்தாய் போற்றி, அருள் பொங்கும் முகத்தால் எம்மை அணைத்திடும் தாயே போற்றி, தாயினும்
குரல் கொடுப்பாய் போற்றி, தூய நல் மனத்தால் எந்தன் துயர்களைந்திடுவாய் போற்றி, தூரத்தை போற்றி, ஆசானே குருவே ஞான தந்தையே தாயே போற்றி போற்றி.
ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் கரவொலி எழுப்பவும்.
காரைக்குடி LFRC பள்ளியில் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை பிறந்தநாள், ஆசிரியர் தின விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி LFRC தொடக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் இணைந்து வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை பிறந்தநாள் விழா மற்றும் ஆசிரியர் தின விழாவை கொண்டாடினர். விழா துவக்கத்தில் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை, டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஆகியோரின் திருவுருவப்படம் திறக்கப்பட்டு மரியாதை செய்தனர்.
ஆசிரியர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கினர். அவர்கள் பாடிய பாடல்களை ஆசிரியர் தின விழா மற்றும் வ.உ.சி. சிதம்பரனார்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் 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 நிற்க அதற்கு.